கட்டற்ற சித்தம் என்கின்ற தலைப்பில் நாங்கள் அந்த எங்கள் முற்பிதாக்கள் அந்த விசுவாசத்தை எழுதி வச்சிருக்கிறோம். விசுவாசம் என்று நாங்கள் கதைக்கிற அந்த சொல்லு, விசுவாசம் என்று நாங்கள் கதைக்கிறது வந்து இன்னும் நம்மளுடைய சொல்லுல டிரான்ஸ்லேஷனை நாங்கள் அதை கொள்கை பற்று என்று நான் அதை சொல்றேன். நான் கொள்கை பற்று அல்ல, அதில் எங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த கொள்கைகளுல காட்டுற அந்த பற்று அல்லது அதுல இருக்கிற பிடிச்சு நாங்கள் அதை கொண்டிருக்கிற எங்களுடைய வைராக்கியம், அதைத்தான் விசுவாசம் என்று நாமல் சொல்றோம். நாமல் அதில் கொள்கை பற்றத்தை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்கு இன்றைக்கு ஒன்பதாவது அந்த கொள்கை பற்று, கட்டற்ற சித்தம் அல்லது எந்த விதத்திலும் எதாலையும் கட்டப்பட்டிராத எங்களுடைய மன உஜம், மன உஜம், அதைத்தான் நாங்கள் பார்க்க போறோம். இப்ப எங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விசுவாச அறிக்கையில எத்தனை சாப்டர்ஸ் இருக்குது? முப்பத்தி ரெண்டு சாப்டர்ஸ் இருக்கு. அதுல முதலாவது சாப்டர் எதை பற்றி பேசுது? பைபிளை பற்றி கதைக்குது. பைபிளை பற்றி தான் நாங்கள் முதலாவது பார்க்கிறோம். ஏனங்கட பிதாக்கள் அதை எழுதி வச்சுக்கிறீங்கன்னா, ஏனென்றா கடவுளை பற்றி நாம அறிகிறதுக்கு கடவுள் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிற ஒரே முறை பைபிள் மட்டும்தான் பைபிள் சொல்லுது. அதனால நாங்கள் பைபிளை பற்றி அப்ப முதலாவது படிக்க வேண்டும். பைபிளை பற்றி படிச்சாதான் தெரியும் யார் இந்த கடவுளை. அப்ப முதல் கடவுள் யாருன்றது இல்லைங்கிற கேள்வி. அந்த கடவுள் தன்னை பற்றி இருந்தா அவர் என்ன சொல்லி இருக்கிறாருன்னு தான் எங்களோட கேள்வி. அதான் எங்களோட பிதாக்கள் கடவுள் what is காட்னு முதலாவது கேட்கல. முதலாவது அவர்கள் கேட்டது அவர் கடவுளுடைய சித்தம், கடவுளை பற்றி அறிகிறதுக்கு அவர் எங்களுக்கு என்னத்தை தந்திருக்கிறார். அப்ப அதை அறிஞ்சாதான் தெரியும் யாரு கடவுள் என்றது. அதனால நாங்கள் முதலாவது பைபிளை பற்றி அந்த எங்களோட அந்த கொள்கையை கொள்கை பற்றி நாங்கள் படிச்ச நாங்க பைபிளை படிச்ச உடனே அடுத்ததா என்ன தெரியும், இந்த பைபிளை யாரு தந்தவர் என்றது. அப்ப செகண்ட் சாப்டர் அப்ப என்னத்தை பற்றி படிக்கிறோம்? கடவுளை பற்றி படிக்கிறோம். ரெண்டாவது அப்ப கடவுளை பற்றி படிச்ச உடனே இப்ப கடவுளை பற்றி பைபிள்ல வாசிச்சு படிச்ச உடனே எங்களுக்கு தெரியுது, அப்ப கடவுள் சும்மா இருக்க இல்லை, அவர் ஏதோ ஒன்று செய்து கொண்டு இருக்கிறார். அப்ப அவர் செய்யறதுக்கு அவர் பிளான் பண்ணாம செய்யறாரா இல்ல பிளான் பண்ணித்தான் எல்லாம் செய்யறாரா என்றது அவர் பைபிள் எங்களுக்கு சொல்லித்தாரது நாங்கள் படிக்கணும். ஆகையால அப்ப நாங்கள் மூன்றாவது அவற்றை பிளான் என்னன்றதான் மூன்றாவது அப்ப நாங்கள் படிக்கிறாங்க. அப்ப ஒன்று முதல் பைபிள், அடுத்தது கடவுள், அடுத்தது கடவுளோட பிளான். கடவுள் பிளான் பண்ணித்தான் எல்லாத்தையும் செய்கிறார் என்றதனூடாக அப்ப நாங்கள் அந்த பிளானை அவர் எப்படி செய்கிறார் என்றதான் அடுத்த கேள்வியில் கேட்டது. எப்படி செய்கிறார்?
அவர் படைச்சதை படைச்சு செய்கிறார், அடுத்தது பராமரிச்சு செய்கிறார். அப்ப கடவுள் படைச்சும் பராமரிச்சும் செய்கிறார். அப்ப இந்த ஆர்டரை நாம விளங்கி கொண்ட உடனே எங்களுக்கு படைப்பு பராமரிப்பு என்றது முடிஞ்ச கையோட எங்களுக்கு இப்ப அடுத்தது என்னத்தை பற்றி நாம கதைக்க தொடங்குறோம்? ம்? படைப்பின் உச்சமான மனுஷனை பற்றி தான் கதைக்க தொடங்குறோம். ஏண்டா எங்கள் யாருக்கு பைபிள் எழுதப்பட்டது? மனுஷனுக்கு. அதுவும் குறிப்பாக சேர்ச்சுக்கு. சேர்ச்சில் மனுஷனுக்கு தான் நாங்கள் எழுதினவர். பைபிள் நாய்க்கும் பூனைக்கும் கடவுள் எழுதல, இல்ல சூரியன் சந்திரன் கடவுள் பைபிள் எழுதல. கடவுள் பைபிளை எழுதினது மனுஷனுக்கு. அப்ப மனுஷனை பற்றி தான் இப்ப அப்ப அதை பற்றி அவனை பற்றி அவனோட கடவுள் என்ன டீலிங் என்ன நடக்கிறன்றதை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சா காணும். அதனூடாக நாம சூரியன் சந்திரன் பூனை நாயோட என்ன மாதிரி மனுஷன் டீல் பண்ணணும்ன்றது எங்களுக்கு விளங்கிக் கொள்ளும். அதனால அப்ப அடுத்த சாப்டர் அப்ப மனுஷனோட கடவுள் எப்படி டீல் பண்ணினார்ன்றதை எங்களுக்கு படிக்க நாம தொடங்கினாங்க. அப்ப கடவுள் மனுஷனோட எப்படி டீல் பண்ண தொடங்கினார்? உடன்படிக்கையினூடாக டீல் பண்ணார். அப்ப உடன்படிக்கை இல்லாம ஆண்டவர் இந்த பூமியிலேயோ அல்லது பூமியை படைக்கிறதுக்கு முன்னுக்கோ இந்த பூமி சம்பந்தமா வானம் சம்பந்தமா ஆண்டவர் உடன்படிக்கை இல்லாம ஒன்றுமே அவர் டீல் பண்ண இல்லை. அப்ப கவனன்ஸ், கவனன்ஸ் என்றது கவனன்ட் தியாலஜி, உடன்படிக்கை இறையியல் என்றது இறைவனை உடன்படிக்கையோடு தான் எங்களுக்கு இறைவன் காட்டுற. அப்ப ஒப்பந்தம் இல்லாம கடவுள் ஒன்றுமே செய்கிறது இல்லை. அப்ப அதால நாங்கள் மனுஷனோடு அவர் ஒப்பந்தத்தினூடாக டீல் பண்ணுறார் என்றதை விளங்கிக்கல. அப்ப ஆதாமோட அவர் எப்படி ஒப்பந்தத்தினூடாக டீல் பண்ணினார் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ள தொடங்கினோம். அல்ல? அப்ப ஆதாமுடைய ஒப்பந்தம் பற்றி நாமல் அடுத்தது படிச்ச நாங்கள் ஆதாமோட ஒப்பந்தம் படிச்ச கையோட அப்ப எங்களுக்கு கேள்வி, அப்ப ஆதாமோட மட்டும்தான் ஒப்பந்தம் செய்தார்கள் அல்லது வேற மனுஷர்களோடையும் அவர் ஒப்பந்தம் செய்திருக்கிறாரோ? ஏன்னா ஒப்பந்தம் தான் மனுஷனோட டீல் பண்றதுண்டா அப்ப மிச்சம் என்ன ஒப்பந்தங்கள் இருக்கு? அப்ப நாம அப்ப ஒப்பந்தங்களை பற்றி அப்ப நாம பார்க்க வழிகிட்ட நாங்கள் ஆதாமோட விட வேற ஆட்களோட எப்படி ஒப்பந்தம் என்று படிக்கல. யார் யாரோட ஒப்பந்தம் ஆதாம விட ஆண்டவர் செய்திருந்தவர்? நோவாவோட ஒப்பந்தம் செய்தவர். அது நோவோட என்னத்தோ என்னத்துக்கான ஒப்பந்தம்? முழு அது கிருபை உடன்படிக்கை தான். அது முழு உலகத்தையும் அவர் இனிமேல் அழிவு அழிக்கிறத தண்ணியால் அழிக்க மாட்டேன், அதை நான் இனி பிற்போட்டு இனி இரவு பகல் மழை குளிர் வெயில் சூடு வெயில் மற்றது காத்து மழை இப்படி இதுகள் எல்லாத்தையும் நான் அதாவது பூமிய அவர் மனுஷன் இருக்கும் வரைக்கும் இனிமேல் அந்த சீதோஷணங்கள் எல்லாம் குழப்பி அடிக்கிற அந்த அழிவுகளோட கொண்டு போக மாட்டேன் என்று அவர் ஒரு ஒப்பந்தம் பண்ணினார். ஏன்?
ஏன்னா நோவாவோட செய்த ஒப்பந்தத்திற்கு முன்னுக்கு நமக்கு தெரியும், நாம இப்ப இருக்கிற மாதிரி இல்ல பூமி இருந்தது, நாம இப்ப இருக்கிற மாதிரி இல்ல இந்த சந்திர சூரிய நட்சத்திர வெளிச்சங்களும் வெப்பமும் இருந்தது. நாம ரொடினியா தான் படிச்ச நாங்கள், ரொடினியா அதில் அது ஒரே ஒரு கண்டம், மிச்சமெல்லாம் தண்ணி. அப்ப அப்படி இருந்த பூமியை துண்டு துண்டா புழக்க பண்ணி ஆண்டவர் பல விதங்களில அத நாசமாக்கிவிட்டார். இல்ல அவ நாசமாக்கி மனுஷனை கூட, மனுஷன் எலும்ப கூட எடுக்கிறது கடவுள் விட இல்லை. இல்ல அப்ப அதான் ஆண்டவர் அந்த மனுஷன் அப்படி அவர் அழி அழிச்சு நாசம் பண்ணின விஷயம். அதே நேரம் ஆஹ் அதுக்கு முன்னுக்கு இருந்த காலநிலைகள், இருந்த அந்த குளிர்ச்சியான சூழ்நிலைகள், இதுகள் எல்லாம் நாசமா போகுது. அதில் ஆண்டவர் சொன்னார், இனிமேல் அப்படி ஒரு நாசமா நான் அழிக்க மாட்டேன். அப்படி இனிமேல் அழிக்கிறது நெருப்பால அழிப்பேன், அதோட உலகம் முடியும். இனிமேல் திருப்பி அப்படி ஒரு உலகத்தை நான் வச்சிருக்க மாட்டேன். இப்ப அழிச்சு போட்டு அந்த உலகத்துல உண்ட பிள்ளைகளோட சேர்த்தா வைக்க போறேன். நான் இன்னும் பாவம் பெற இருக்க போகுது இந்த உலகத்துல. ஆனா இனிமேல் இன்னொரு கட்டத்துல உலகத்தை நான் அழிச்சேன்டா அதுக்கப்புறம் பாவமே இல்லாம அழிப்பேன். அது வரைக்கும் நான் உலகத்தை இனி அழிக்கிறது இல்லை. அதுதான் இனி உலகம் கடைசியா இருக்கிறதா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த உலகம் இல்லை, இனி புது உலகம் தான் இருக்கும். பாவம் மண்ட ஒன்று இருக்காது. அப்படி ஒரு ஒரு பெரிய அகோர விஷயத்தை செய்து போட்டுதான் அந்த உடன்படிக்கையை கர்த்தர் செய்தவர் நோவாவோடு. அப்ப நோவாவோட செய்த உடன்படிக்கை அது பூமி, வானம், நட்சத்திரம், சூரியன், சந்திர சீதோஷணங்கள், வயல்கள், நிலங்கள் எல்லாத்தோடையும் செய்த ஒரு ஒப்பந்தம். விளங்கு. அதாவது அது இன்னும் ஏங்கி தவிச்சு கொண்டு கிடக்குது. அதுல இருந்து அது அது இன்னும் சரியான அந்த பழைய நிலைமைக்கு தாங்கள் வருவோம். ஸோ it's a cosmic, நாம சொல்லலாம் முழு உலகத்துக்குமான உடன்படிக்கை. அது முழு உலக இயக்க நாம சொல்ற அந்த படைப்புகள் எல்லாத்துக்கும் செய்த உடன்படிக்கை நோவாவினுடைய காஸ்மிக் கவனன் என்று நாம் அதை சொல்லலாம். மலைக்கும் ஆண்டவர் அதுக்கெல்லாம் உடன்படிக்கை பண்ணியிருக்கார், மலையை தருவன் என்று. சரி, சோ அது அப்படி ஒரு உடன்படிக்கை. ஏன் அப்படி ஒரு உடன்படிக்கைன்னா அந்த இருந்ததெல்லாம் உடைச்செறிஞ்சு விட்டார். நமக்கு அது தெரியும். ஏன் ஃபொசல்ஸ்ல மனுஷன்களை நாம கண்டுபிடிக்க முடியுது இல்லை? அதுக்கு வேதவசனம் என்ன? ஆதியாகமம் ஆறு ஏழு. இல்ல, மனுஷனை ஆஹ் நோவாக்கு முன்னுக்கு இருந்த நோவாக்கு முன்னுக்கு இருந்த இந்த ரொடினியாட உலகத்துல இருந்த ஆஹ் மிருகங்களை கூட சில வேளையில நாங்கள் சிலதுகள் பார்க்கிறோம். ஆனா மனுஷனோட இருந்தாலும் தடயமே இல்லை.
அதுக்கு ஆண்டவர் சொன்ன அந்த வசனம் தானே இல்ல? என்ன வசனம்? I will wipe away, I will wipe away. அதாவது நாம முகத்துல முகம் கழுவி போட்டு துவாயால நாம வைப் பண்ண துடைக்கிறோம் நாம. அதுக்கப்புறம் முகத்துல தண்ணியை பாக்கியலுமோ துடைச்சிட்டா இல்ல, அதான் நாம சொல்ற துடைக்கிறது என்று சொல்லி இல்ல வைப்பிங். ஆண்டவர் சொன்னார் மனுஷனை பூமியில இருந்து துடைச்செடுப்பன். அதாவது அதுக்கப்புறம் மனுஷன் ஒருத்தன் இருந்தான் என்ற அடையாளமே இருக்காது பூமியிலே. அதான் ஆண்டவர் சொன்னார். அதனால பூமியினுடைய முகம் என்று நாமல் சொல்லுறது என்னத்தை? எதை பூமி முகம் என்று சொல்லுறோம்? ம் பூமியினுடைய முகம் எதடா? புவியோடு, புவியோடு கிரஸ்ட், அதாவது மேல் இந்த இந்த நிலத்துல இருந்து ஏறக்குறைய ஒரு மூன்று நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போற, அதான் நாம சொன்னாமல அந்த அத்தனை மைல். அதுக்கு அப்புறம் அங்கால வெறும் நெருப்பு ஆறு தான் ஓடிக்கொண்டிருக்குது. அப்ப அவ்வளவு வரைக்கும் கிண்டி நாமல் போனாலும் நோவாவுக்கு முன்னுக்கு இருந்த ஒரு மனுஷனையும் நாமல் பார்க்க இயலாது. அப்ப மனுஷன் எங்கே? அப்ப அதுக்கு முன்னுக்கு மனுஷர் வாழ்ந்தவனா அப்ப வாழ இல்லையா? யார் வாழ்ந்து என்று சொல்லுறது? பைபிள் தெரிஞ்சு கடவுள் சொல்றார் வாழ்ந்து, பைபிள் தெரிஞ்சார்கள் சொல்றோம் வாழ்ந்து. யாரு வாழையில மனுஷரை காணவே இல்லை தடயம். அப்ப மனுஷர் வாழையில யாரு சொல்றது? கடவுளை நம்பாத இல்ல மனுஷர்கள் சொன்னா மனுஷர் மனுஷர் வாழ்ந்தா மனுஷனுக்கான ஒரு தடயமும் இல்லை. அப்படி என்ன மனுஷர் வாழையில? அத மனுஷர் வாழாத வாழாத ஒரு காலம் அப்ப ஒன்று இருந்தது. அப்ப அந்த காலத்துலதான் அப்ப டைனோசர் வாழ்ந்து இருக்குது. இந்த டைனோசருடைய எலும்பு கிடைக்குது, ஆனா மனுஷன் எலும்பு இல்லை. அப்ப மனுஷனோட டைனோசர் வாழ இல்லை. அப்ப மனுஷன் இல்லாத காலத்துல நம்ம டைனோசர் வாழ்ந்திருக்குன்னு அவ கடவுள் சொன்ன அந்த சத்தியத்தை நம்பாதபடியால தாங்கள் நிலத்தை கிண்டி கிண்டி கொண்டு போய் பார்த்த எலும்புகளை மட்டும் வச்சு அவ அப்படி ஒரு முடிவுக்கு வாரினான். ஆனா ஆண்டவர் சொன்ன வசனம் என்ன? மனுஷனை தடயம் இல்லாம அழிப்பேன் நான். அதனால தடயம் இல்லை. அப்ப எல்லா மனுஷனும் எங்கே? அப்ப ஒன்று எல்லாரும் அந்த நெருப்பு ஆத்துக்குள்ள அப்படியே உள்ளுக்கு போய் நெருப்பா அப்படியே மாறி போயிருக்கிறோம். அதாவது அந்த எலும்பு மச்சு இரண்டும் இல்லாம அப்படியே முழு கந்தகமா நரகத்துக்கே போயிடுச்சு நாம். அதனால மனுஷன் அது வரைக்கும் இது போயிடாது. அவ வெட்டி எடுக்கிற நம்முடைய ஜியோலோ நம்முடைய ஜியாலஜி அல்லது ஆர்கியாலஜி என்று நாம சொல்றது அல்லது பேலியோட்டாலஜி என்று நாம சொல்றோம், நிலத்துல வெட்டி எடுக்கக்கூடிய மண் வரைக்கும் தான் போகலாம். அதுக்கு மிஞ்சி என்னன்னு போறோம், அதுக்கு மேல நெருப்பு ஆறா ஓடிக்கொண்டு இருக்குது. அப்ப அதுக்குள்ள போனா என்னன்னு கண்டுபிடிக்கிறோம் தடையாது. அயால மனுஷனும் ஆற இயலும் ஆண்டு அப்படி ஆக்கி இருக்கிற அல்லது மனுஷர்கள் எல்லாரையும் ஆண்டவர் அவங்களுக்கு மூளைகளை கொடுத்திருந்தபடியால அந்த வெள்ளப்பெருக்கு மழையில அவர்கள் தங்களால் இயலுமான தற்காப்பு நடவடிக்கைகளை எடுத்து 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 அவர்கள் அழிகிறத அவர்கள் பின்னுக்கு போட்டு ஏறி கொண்டு குதிச்சு, என்ன நாற்பது நாள் மழை பெய்யும் வரைக்கும் அவர் கொஞ்சம் மேல போயிருக்கலாம், ஏறி இருக்கலாம், மலைக்கு மேல போயிருக்கலாம். ஏடா அப்ப கடைசியில அப்ப மழையெல்லாம் பெஞ்சு கீழே எல்லாம் வெடிச்சு கொஞ்சம் போனது போக மிச்சாக்களோட உடம்புகள் என்ன செய்திருக்கும்? அப்ப சவம் மிதந்திருக்கும். அப்ப மிதந்திருந்தா மிதக்கேக்கல எங்களுக்கு தெரியும் திமிங்கலங்கள் ஒன்றும் அழிய இல்லை. ஏண்டா கடல் உயிரினங்கள் ஒன்றும் ரோவார பேழைகள் ஆண்டவர் கொண்டு போக இல்லை. அதில் கடல் உயிரினங்கள் அந்த ஷாக்குகள் அந்த இதுகள் எல்லாம் வாழ்ந்து தான் இருந்தது. அப்ப அதுகளுக்கு நல்ல வேட்டை சாப்பாடு, மனுஷத்த உடம்புகள் மன விலங்குகளோட உடம்புகள் எல்லாம் ஆகையால அதுகள் எல்லாம் சாப்பிட்டு அதனுடைய கக்காவுகள் எல்லாம் போய் கடைசியில எல்லாம் பிச்சு புடுங்கி அந்த நூத்தி ஐம்பது நாள் வரைக்கும் இருந்து உருக்குலைஞ்சு அது கடைசியில தடயம் இல்லாமல் ஆகி போச்சு. ரெண்டு விதத்துல மனுஷன் தடயம் இல்லாம கடவுள் ஆக்கின. அதுல இது வேதபூர்வமாக நாம விளங்குறது அது சயின்டிபிக்கா உண்மை, அப்படித்தான் ரெண்டும் போயிருக்கு. அதுல ஆண்டவர் சொன்னார், நான் மனுஷனை பூமியின் முகத்துல இல்லாமல் ஆக்குறேன், அழிப்பேன். மனுஷனை தான் சொல்றார், மிருகங்களை பத்தி கதைக்க இல்லை, மனுஷன். அவ இதுல இருந்து என்னத்தை நாம படிச்ச நாங்கள், ஆண்டவர் பாவம் செய்கிற ஆத்துமாக்கள்ல எவ்வளவு அவருக்கு வெறியில இருக்கிறார், ஆக்களை பிச்சு நாசமாக்கி இல்லாமல் ஆக்குறது. இல்ல ஆகிய தாத்த எலும்புகள் தடயம் கூட இல்லாமல் ஆக்குறது. அப்ப நரகம் படு பயங்கரமான இடமா இருக்க போகுது. ஆண்டவற்ற கொலை வெறி அப்படி அங்க இருக்க போகுது மனுஷனுக்கு மேல. ஏண்டா நோவாட காலத்திற்கு முன்னுக்கு வாழ்ந்த அவ்வளவு மனுஷத்த எலும்பு தடயம் இல்ல, எங்களுக்கு தெரியும் டைனோசருடைய மலம் கக்காவை கூட கண்டுபிடிக்கிறது கடவுள் விட்டு இருக்கிற. ஏண்டா அது கடைசியா என்ன சாப்பிட்டேன்னு கூட நமக்கு இப்ப ஆராய்ஞ்சு நமக்கு தெரியுது. ஆனா மனுஷனை கடவுள் விடவே இல்லை. அயல அவருக்கு கோபமூட்டின மனுஷ தன் படைப்பை இப்படியே நாசமாக்கின அந்த அந்த இனத்தை அவர் அவ்வளவு வெறியோடு அழிச்சவர், பயங்கரவாதி. அதுல இதுல இருந்து நான் பாடம் படிப்பிக்க நோவாட காலத்துல உண்டானது போல வரும். மனுஷர்கள் எவ்வளவு சொல்ல சொன்னாலும் கேட்காம வேறி கொண்டு போய் நாசமாக்கும் வரைக்கும் உணர்வு இல்லாம இருப்பாங்க. ரெண்டாவது மனுஷகுமாரன் வரையிலும் இப்படிதான் நடக்கும். அது நேரடியா அது தண்ணியால இல்ல, நெருப்பால அக்கினியும் கந்தகம் அப்படியே அது கல்சியமா மாறி இல்ல நாம சொல்ற மலைகள் ஜாவா எல்லாம் வெட்டி கேட்கல, அந்த நெருப்பாறுகள் ஓடி மனுஷர் நெருப்புகள் நெருப்பாகி கடைசியில சாம்பலாகி சாம்பலே.